அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பலில்லாஹ ஃபஅபுத் வகும் மினஷ் ஷாக்கிரீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அல்லாஹுவை நீ வணங்குவீராக, நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களிலே நீர் சேர்ந்து கொள்வீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அறிவுறுத்துகிறான். இபாதத்து செய்யுங்கள், இபாதத்தோடு உங்களிடத்திலே சுக்ரியா மனப்பான்மை, நன்றி பாராட்டுகிற மனப்பான்மை கண்டிப்பாக இருந்தாக வேண்டும் என்று வலியுறுத்துகிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர் எவரும் இருக்க மாட்டார். இருந்தபோதும் கூட அவர்களை அல்லாஹ் முன்னிலைப்படுத்தி நமக்கு அல்லாஹ் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறான். ஆயிரம் ஆயிரம் நேமத்துகளை நான் உங்களுக்கு அள்ளி சொரிந்திருக்கிறேன், இதையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், சுக்ரியா மனப்பான்மை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று நமக்கு அல்லாஹ் அறிவுறுத்துகிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அஹ்லாக், உயர் குணங்களை நாம் பின்பற்றுவது மிக அவசியமாக இருக்கிறது. அதில் நமக்கு ஈருலக வெற்றி இருக்கிறது. என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹுவை போற்றினார்கள், வணங்கினார்கள், துதித்தார்கள் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அதிலே முத்தாய்ப்பாக ஒரு சம்பவம், நாம் அறிந்த சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே நின்று வணங்குகிற போது கால்களெல்லாம் வீங்கிவிடும், கால்கள் வீங்கிவிடும். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஹத்தா தத்தஃபத்தர ரிஜலாஹு என்று வருகிறது, ஹத்தா த வர்ரமத்து வரமத்து கதமாகு என்றெல்லாம் வருகிறது. அந்த அளவுக்கு அவர்கள் ஏக இறையோனை தொழுதார்கள். அப்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த அளவுக்கு தொழ வேண்டுமா? வகது கஃபரல்லாஹு லக மாத்த கத்தம மின் தன்பிக்க வமா அத்த அக்கர், உங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டதே, முந்திய பிந்திய எல்லா பாவங்களும். நீங்கள் இந்த அளவுக்கு தொழுதுதான் இறைவனுடைய கருணையை பெற வேண்டுமா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வினவிய போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், யா ஆயிஷா அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, மிக நன்றி செலுத்துகிற அடியானாக நான் இருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். இந்த வார்த்தைக்கான விளக்கத்தை நாம் பலமுறை கேள்விப்பட்டிருப்போம்.
ஷாக்கிர் ஷக்கூர் இரண்டுக்கும் மத்தியிலே வித்தியாசம். ஷாக்கிர் என்றால் பொதுவாக நன்றி செலுத்தக்கூடியவர், ஷக்கூர் என்றால் அதிகம் அதிகம் நன்றி செலுத்துபவர் என்பது பொருளாகும். ஆயிஷா, என்னுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது ஒரு சாதாரணமான ஒரு நேமத்தல்ல, இறை அருட்கொடை அல்ல, ஒரு உயர்ந்த உன்னதமான ஈடு இணை அற்ற ஒரு நேமத்தாக இருக்கிறது. இதற்கு நான் எப்படி நன்றி செலுத்துவது? நான் இதற்கு அதிகம் அதிகம் நான் நன்றி செலுத்த வேண்டும். வெறும் ஷாக்கிராக இருந்தால் மட்டும் போதாது, நான் ஷக்கூராக இருக்க வேண்டும். நான் அதிகம் நன்றி செலுத்துகிற அடியானாக இருக்க வேண்டாமா? எனவே தான் நான் இந்த அளவுக்கு நான் ஏக இறையோனை வழுத்தி வணங்குகிறேன் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பதில் அளித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நமக்கு அல்லாஹ் ஒரு நேமத்துக்கு மேல் அடுத்த நேமத் கொடுத்து கொண்டே இருந்தான் என்றால் நாம் அதிகம் அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், சிந்தனா சக்தியை தந்திருக்கிறான், நல்ல தொழிலை தந்திருக்கிறான், வியாபாரத்தை தந்திருக்கிறான், நல்ல மனைவி மக்களை தந்திருக்கிறான். இப்படி ஒவ்வொன்றாக நம்முடைய நேமத்துகளை நாம் எண்ணி எண்ணி இரும்பு செய்த வேண்டும், மிக்க மகிழ்ச்சி அடைய வேண்டும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ நேமத்துகள் கிடைக்காது இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் நமக்கு சில நேமத்துகளை ஸ்பெஷலாக வழங்கியிருக்கிறானே, அதையும் கூட நாம் யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் யோசித்து பார்த்தோம் என்றால் நாம் வெறுமன நன்றி செலுத்த முடியாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுத அளவுக்கு வணங்கிய அளவுக்கு நாம் தொழ முடியாவிட்டாலும் வணங்க முடியாவிட்டாலும் ஓரளவுக்காவது நாம் இபாதத்திலே ஈடுபட்டு அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டுமா இல்லையா? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சுபசோபனமான செய்தி வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உடனே அவர்கள் செய்கின்ற வேலை சஜ்தாவிலே விழுந்து விடுவார்கள். ஹர்ர சாதிதன் சாக்கிரன் லில்லாஹி தாலா என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. நமக்கு எத்தனையோ மகிழ்ச்சிகரமான மங்களகரமான செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. நாம் கேட்கின்றோம், செவி மடுக்கின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம், அதோடு நாம் நிறுத்திக் கொள்கிறோம். ஆனால் நாம் அல்லாஹுக்கு எந்த அளவுக்கு நன்றி பாராட்டுகிறோம்? இதுவும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகலாக் அல்லவா, அவருடைய குணாதிசயம் அல்லவா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாருக்கு அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீங்கள் ஏழையாக வாழ விரும்புகிறீர்கள், நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை நான் தருகிறேன், செல்வத்தை ஐஸ்வர்யங்களை நான் அபரிமிதமாக தருகிறேன், தயாராக இருக்கிறீர்களா என்று கேட்டபோது அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாவை பார்த்து சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாம இருந்தால் தாரும் யா அல்லாஹ் என்று நாம் கேட்டிருப்போம். ஆனால் அவர்கள் சொன்னார்கள், யா ரப்பி, ரப்பே, வலாக்கின் அஷ்பவு யௌமன் வ அஜுவு யௌமா, ஒரு நாளைக்கு நான் வயிறு நிரம்ப சாப்பிட வேண்டும், ஒரு நாள் நான் பசியாக இருக்க வேண்டும். இதா ஜுத்து தலர்ரஉத்து இலைக்க வ தக்கர்த்துக்க, நான் பசியாக இருக்கிற போது நான் உனக்கு மிகவும் பணிய வேண்டும், அதிகம் அதிகம் நான் திக்ரு செய்ய வேண்டும். இதா சபீத்து, நல்ல முறையில் நான் உணவு அருந்தினேன் என்றால் சக்கர்த்துக்க வ ஹமித்துக்க, உனக்கு நான் சுக்ரியா செய்ய வேண்டும், உன்னை நான் புகழ்ந்தேற்ற வேண்டும் என்று சொன்னார். பசியாக இருக்கிற போது அல்லாஹ் பக்கம் நமக்கு ஒரு ஈர்ப்பு விசை உண்டாகும். எனவே நான் உனக்கு பணி, எப்போதுமே உன் பக்கமே நான் நெருக்கமாக இருக்க வேண்டும். சரி, அப்படியே நீ எனக்கு நியமத்தை அளித்து நான் நல்ல முறையில் உண்டேன் பருகினேன் என்றால் நான் உனக்கு அதிகம் சுக்ரியா செய்ய வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். இந்த சுக்ரியாவுடைய மனப்பான்மை நமக்கு வேண்டுமா வேண்டாமா? சற்று யோசித்து பாருங்கள். எனவேதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் மட்டும் சுக்ரியா செய்யவில்லை, பிறரையும் சுக்ரியா செய்யும்படி ஏவினார்கள். இதோ பாருங்கள், முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஒரு முறை சொன்னது, யா முஆத் இன்னி லஉஹிப்புக, நான் உன்னை நேசிக்கிறேன். யார் யாரை பார்த்து சொல்வது? நாம் சொல்லுவோம் நாயகத்தை பார்த்து, யா ரசூலல்லாஹ் உங்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்றால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு அன்பு நண்பரை பார்த்து சொல்கிறார்கள், இன்னி லஉஹிப்புக, உம்மை நான் நேசிக்கிறேன். அந்த நேசத்தின் விளைவாக நான் உனக்கு சில யோசனைகளை சொல்கிறேன், அறிவுரைகளை தருகிறேன். லா தத அன்ன ஃபி துபுரி குல்லி சலா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலையும் நீ கேட்க வேண்டிய துவா, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்துக்கு. யா அல்லாஹ், உன்னை திக்ரு செய்ய எனக்கு நல்லுதவி செய். நாம் திக்ரு செய்கிறோம் என்றால், அல்லாஹ்வை நினைக்கிறோம் என்றால் அதுவும் கூட அல்லாஹ்வுடைய நேமத்து தான். வ சுக்ரிக்க, சுக்குர் வருகிறது, உனக்கு நன்றி பாராட்டுகின்ற மனப்பான்மையை தாயா அல்லாஹ், அதன் மூலமாக எனக்கு நல்லுதவி செய். வ ஹுஸ்னி இபாதத்துக்க, நானும் என்ன செய்ய வேண்டும், உனக்கு நல்ல முறையில் இபாதத்து செய்ய வேண்டும். வெறும் இபாதத்தில் ஹுஸ்ன இபாதத்து செய்ய வேண்டும். இதை நீங்கள் கேட்க வேண்டும் என்கிறார்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து. சுருக்கமான துவா, அழகான துவா, அற்புதமான துவா. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்ன இபாதத்தி. மற்றொரு ஹதீஸிலே வருகிறது, கல்பன் சாக்கிரா வைத்தான், சுக்ரு செய்கின்ற இதயத்தை தான், லிசானன் தாக்கிரா, திக்ரு செய்கின்ற லிசானைத்தான், நாவைத்தான், ஜௌதத்தன் முஃமினத்தன் துஈனு அகதக்கும் அலா அம்ரில் ஆஹரா, மறுமையினுடைய ஞாபகத்தை உண்டாக்குகின்ற நல்ல ஒரு மூமினான மனைவியைத்தான் என்று கேட்கும்படி காரணம், வீட்டிலே குடும்பத்திலே நமக்கு இணக்கமான மனைவிமார்கள் அமைய வேண்டும். நாம் மட்டும் ஆகிரத்தை நினைக்க முடியாது. ஆகிரத்துக்கு தூண்டுகோலாக நம்முடைய துணைவியர் இருக்க வேண்டும். இப்படி பார்க்கிற போது அன்பான பெருமக்களே, சுக்ரியா என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அல்லாவுக்கும் சுக்ரியா செய்ய வேண்டும், மக்களுக்கும் சுக்ரியா செய்ய வேண்டும். முத்தாய்ப்பாக பெருமானார் சொன்னார்கள், இது மட்டும் மிக முக்கியமான விஷயம். அத்தாயிமு சாக்கிரு கசாயிமி சாபிர் என்றார்கள் பெருமானாருடைய பொன்வாக்கு, அருள்வாக்கு. ஒருவர் கொஞ்சத்தை சாப்பிட்டாலும் அதிகம் சாப்பிட்டாலும் அதற்கு அவர் சுக்ரியா செய்தார் என்றால் கசாபிர் கசாயிமி சாபிர், நோன்பாளியை போல ஆகிறார். பொறுமை செய்கின்ற நோன்பாளி. நோன்பு நோற்றால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கிறது. ஒரு தேநீர், ஒரு டீ குடிக்கிறோம், ஒரு சாயா குடிக்கிறோம், ஒரு பிஸ்கட் சாப்பிடுகிறோம் என்று ஒரு கவல உணவை நாம் சாப்பிடுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு நாம் சுக்ரியா செய்தாலே இவ்வளவு சுவையான இனிமையான மதுரமான உணவை தந்தாயே யா அல்லாஹ், லக்கல் ஹம்து வலக்க சுக்குர், உனக்கே புகழும் உனக்கே சுக்குர் என்று நாம் சொன்னோம் என்றால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கிறது தெரியுமா? கசாயிமி அசாபிர், நோன்பு வைத்தவருடைய நன்மை. நோன்பு வைக்கின்றவர் அசாபிர். சில சமயங்களில் சரியான வேநீர் காலத்திலே கூட அவர் நோன்பு வைப்பார். அப்போது அதிகம் அவர் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அந்த காலத்திலே பொறுமையை மேற்கொள்ளுகின்ற அந்த சாயிமுடைய நன்மை கிடைக்கும் என்று இந்த ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. அப்படினால் சபுர் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தருகின்ற நற்கூலி என்ன? இன்னமா யுவஃப சாபிரூன அஜரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகிற கூலி இருக்கிறது பிகைரி ஹிசாப், கணக்கற்ற கூலியை வழங்குகிறான். எனவேதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக்கிலே மிக சிறந்த ஒரு குலுக் குணாதிசயம் அரும் குணம் என்னவென்று கேட்டால் சுக்ரியா செய்வது. அல்லாஹுக்கும் சரி அடியார்களுக்கும் சரி, நமக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு நேமத்தையும் எண்ணி எண்ணி பார்த்து நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினோம் என்றால் மென்மேலும் நேமத்துகள் பல்கி பெருக வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற இந்த வாக்குகளை நாம் நம்முடைய மனசிலே ஏற்றுக்கொள்வோமாக, நடைமுறைப்படுத்துவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.